ஐயா, இங்க இருக்கக்கூடிய நாம் எல்லோருமே பொருளாதாரத்துக்காகத்தான் வாழ்றோம். அதை ஏத்துக்குவோங்க ஐயா. நல்லா சம்பாதிக்கணும், நல்ல வீட்டில் இருக்கணும், குழந்தைகள் நல்லா படிக்க வைக்கணும், இல்லைங்களாங்க ஐயா? ஆத்திர அவசரம்னா மருத்துவமனைக்கு நம்முடைய கையிலிருந்து செலவு பண்ணணும். பணத்தை எதிர்பார்த்து இன்னொருத்தர் முன்னாடி கை கட்டி நிற்கக்கூடாது. கடையில வேலை செய்யக்கூடிய அண்ணன்ல இருந்து ஒரு தொழிலதிபர்ல இருந்து எல்லோரும் பொருளாதாரத்துக்கு தான் வேலை செய்யணும். இன்னைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, மோடி ஐயா ஆட்சியிலே உங்களுடைய பொருளாதாரம் உறுதிப்படுத்தப்படுமா, இல்லை இன்னொரு கட்சி ஆட்சிக்கு வந்தா பொருளாதாரம் உறுதிப்படுத்தப்படுமா? ஆட்சிக்கு வந்த பொழுது 2014 11வது பெரிய பொருளாதார நாடாக இருந்து இன்னைக்கு 5வது பெரிய பொருளாதார நாடாக உயர்த்திருக்கின்றார். ஒரு தனி மனிதனுடைய வருமானம் 1,96,000. முதல் விஷயம் நீங்க சொல்லுங்க அண்ணா, சித்தாந்தத்தை விட்டுருங்க, இது சித்தாந்தத்திற்கான தேர்தல் இல்லை, அரசியல் கட்சிகளை பார்த்து ஓட்டு போடக்கூடிய தேர்தல் இல்லைங்கிறது. இத்தனை நாளா அப்படித்தான் போட்டேன், இந்த முறை மாத்தி போடுறதா, அதற்கான தேர்தல் இல்லை. இந்த முறை உங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஆப்ஷன் தானுங்க ஐயா, ஒரே ஒரு ஆப்ஷன், ஒரே ஒரு தலைவர், ஒரே ஒருவர் மட்டும்தான் நின்றுட்டு இருக்கார், வேற யாருமே இல்லை. அவர் மோடி. தாமரை சின்னத்துல தேசிய ஜனநாயக கூட்டணியில பொருளாதாரத்தை வலிமைப்படுத்த மோடி அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். ஐயா, இன்னைக்கு நீங்க மத்திய சென்னை மட்டும் எடுத்துக்க. இந்த மத்திய சென்னை பகுதியில மட்டுமே நாம் புரிந்து கொள்ள வேண்டும், முத்ரா கடன் திட்டம். இந்த ஒரு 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 பார்லிமெண்ட்லிங்க ஐயா, இந்த ஒரு பார்லிமெண்ட்ல முத்ரா கடன் திட்டம், லேத்து வச்சிருப்போம், சின்ன பற்ற வச்சிருப்போம், ஒரு தொழில் செய்வோம். நார்மலாக வங்கிக்கு போனால் கடன் கொடுக்க மாட்டாங்க. மோடி ஐயா முத்ரா கடன் திட்டம் கொடுத்த பிறகு கடன் வாங்கிக்கிறோம். இந்த ஒரு பாராளுமன்றத்தில் மட்டுமே முத்ரா கடன் திட்டம் நாம் கொடுத்திருப்பது 13,187 கோடி. லட்சம் இல்லைங்க, 13,187 கோடி ரூபாய் இந்த ஒரு மாவட்டத்திற்கு முத்ரா கடன் திட்டம் வந்திருக்கு. எல்லோரும் பயனாளிகள் இருக்கிறோங்க. தமிழகத்திற்கு மட்டுமே 2 லட்சம் கோடி. சாலையோர வியாபாரிகளா இருக்கிறாங்களா ஐயா, முதன் முதலா ஒருத்தர் எட்டி பார்த்து நம்மளை என்னங்கம்மான்னு கேட்டதே மோடி ஐயா. சாலையோர வியாபாரி அக்கா பூ விற்கிறாங்க, அண்ணன் ஒரு போண்டா கடை வச்சிருக்காரு, டீ கடை, யாரும் எட்டி பார்க்கலீங்க, கேட்கல. தயாநிதி மாறன் அவர்களுக்கெல்லாம் அது போன்ற மக்கள் வாழ்கின்றார்களானே தெரியாது. முதன் முதலாக சுவநிதி திட்டம் மூலமாக 10,000 ரூபாய், அதை திரும்ப கட்டினால் 20,000 ரூபாய் வட்டி இல்லாம கொடுத்த ஒரே தலைவர் மோடி ஐயா. ஸோ இரண்டாவது, சாமானிய மக்களை தேடி பணம் வருது, அதை நீங்க மறந்துடாதீங்க. இரண்டாவது விஷயம், சாமானிய மனிதனை தேடி முத்ரா கடன் திட்டம், சுவநிதி இதெல்லாம் நம்ம முதன் முதல்ல எட்டி பார்க்குதுங்க ஐயா. இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா சொல்றாரு, மத்திய அரசு தமிழகத்தை கண்டுக்கவே இல்லை, 100 ரூபா கொடுத்தோம், 28 ரூபா தான் வந்துச்சு. நானும் 6 மாசமா தலையை உடச்சு உடச்சு பதில் சொல்றேங்க ஐயா. இந்த செந்தில் கவுண்டமணி என்ன வாழைப்பழம் மாதிரி இருக்குது, ஒரு வாழைப்பழம் இங்க, இன்னொரு வாழைப்பழம் இங்க, அதானே இதுங்கிற மாதிரி திரும்ப திரும்ப சொல்றாங்க ஐயா. திமுகவை பொறுத்தவரை மத்திய அரசு நேரடியாக நம்முடைய பட்ஜெட்டுக்கு அனுப்பி இருக்கக்கூடிய பணத்தை மட்டும்தான் மத்திய அரசு கொடுத்ததா சொல்றாங்க.
இது மூன்றாவது விஷயத்தை மக்கள்கிட்ட நீங்க நல்லா சொல்லணுங்க ஐயா. நாம் சொல்லுகின்றோம், கோபாலபுரத்தை நாங்கள் நம்பவில்லை, நேரடியாக மக்களுக்கு பணம் கொடுக்கிறோம். 45 லட்சம் விவசாயிகளுக்கு தமிழகத்திலே வருடத்திற்கு 6000 ரூபாய் கொடுத்திருக்கிறோம். ஒரு லட்சம் 2 லட்சம் இல்லைங்க, 45 லட்சம். இதுவரை விவசாய பெருமக்கள் 15 தவணையில 2000 வாங்கியிருக்கிறாங்க. 30,000 ரூபாய் வங்கி கணக்குக்கு 45 லட்சம். அதை மாநில அரசு சொல்றாங்க, அதை கணக்கில் எடுக்க மாட்டோம், நேரடியா எங்களுக்கு வந்து நாங்க கொடுத்தா தான் கணக்கு, அந்த 28 ரூபா கணக்கில் அது இல்லை. என்னங்க ஐயா அது? எல்லாமே சிலிண்டர் வச்சிருக்கிறீங்க தாய்மார்கள் எல்லாம். மோடி ஐயா சிலிண்டரா இருந்தா 400 ரூபா மானியம், மோடி ஐயா சிலிண்டர் இல்லைன்னா 300 ரூபா மானியம். கோடிக்கணக்கான மக்களுக்கு வங்கி கணக்குக்கு வருது. ஸ்டாலின் ஐயா சொல்றாரு, இந்த சூரிய அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு பரோட்டா கடையில பரோட்டா சாப்பிடுவாங்க. டே முதல்ல இருந்து எண்ணும் பாரு, என்னது 45 பரோட்டா சாப்பிட்டதுக்கு அப்புறம் முதல்ல இருந்து என்றதான். அந்த மாதிரி நேரடியா கோபாலபுரத்துக்கு வந்தால் மட்டும்தான் கணக்கு, மானிய நேரடியா கொடுத்தா கணக்கு இல்லை. சகோதர சகோதரி, நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மோடி ஐயா திட்டத்துல வீடு 2,63,000 ரூபாய் மானியம். இதையெல்லாம் கூட்டி பாருங்க, அவங்களுக்கு தான் கூட்ட வராது, நாம கூட்டி பார்ப்போம். கொடுத்ததை விட அதிகமாக மோடி ஐயா தமிழகத்திற்கு திருப்பி கொடுத்திருக்கின்றார்கள். சகோதர சகோதரி, நம்ம ஸ்டாலின் ஐயா போய் ஒரு கோட் சூட்லாம் போட்டுக்கிட்டு I can walk English, I can talk இங்கிலீஷ்ங்கிற மாதிரி பிரச்சாரம் பண்றாரு. ஆனா கேட்கறவங்களுக்கு இங்கிலீஷ் புரிஞ்சா தானே பிரச்சாரத்தில் என்ன பேசுறாங்கன்னு தெரியும். ஐயா, இன்னைக்கு 2024 தேர்தல் முற்றிலும் மாறுபட்ட தேர்தல். இந்தியாவிலே முதன் முறையாக தேர்தலிலே ஓட்டு போடுவதற்கு முன்பாகவே யார் பிரதமர் என்று தீர்மானிக்கப்பட்டு நடக்கக்கூடிய தேர்தல். இதெல்லாம் புரிஞ்சுக்கணுங்க ஐயா. நாம் ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம், நீங்க பார்த்திருப்பீங்க. ராகுல் காந்தி அவங்களோட ஒரு 10 பேர் ஒரு வீட்டுக்கு பொண்ணு பார்க்க போறாங்க. பொண்ணு மாப்பிள்ளை எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. பொண்ணோட மாப்பிள்ளை கேட்கிறாரு, பொண்ணோட அப்பா கேட்கிறாங்க, யாருங்க மாப்பிள்ளைன்னு. ராகுல் காந்தி சொல்றாருங்க, பாருங்க இவங்க எல்லாம் வேலை செய்வாங்க, அவர் டெல்லியில வேலை செய்வாங்க, இந்த அம்மா பெங்கால்ல வேலை செய்யும், இந்த அண்ணன் பாருங்க பீகார்ல வேலை செய்வாரு, இவருங்க அப்புறம் நீங்க என்னங்க பண்ணுவீங்க? நான் சாப்பிடுவேங்க அப்படிங்கிறார். உடனே அந்த பொண்ணுடைய தந்தைக்கு மனசு பொறுக்கல, ஏங்க மாப்பிள்ளை யாருன்னு சொல்லுங்க, ஏங்க மாப்பிள்ளை யாருன்னு முக்கியம் இல்லை, நாங்கெல்லாம் ஒன்னா வந்திருக்கோம் அப்படின்னு. ஏங்க மாப்பிள்ளை யாருன்னு சொல்லுங்க. உடனே இந்த பெங்கால்ல இருக்கவங்க சொல்லுவாங்க, ஏன் எங்களையெல்லாம் ஏத்துக்க மாட்டீங்களா? லாலு பிரசாத் யாதவனுடைய மகன் எந்திரிச்சு சொல்லுவார், நான் தாங்க மாப்பிள்ளை. லாலு பிரசாத் யாதவ் அந்த வீடியோல சொல்லுவாரு, மாப்பிள்ளையாக நான் இருக்கும்போது உன்னை யாரையா மாப்பிள்ளைன்னு சொன்னது. அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லுவார், நான் தாங்க புதுசா வந்த மாப்பிள்ளை, என்னையும் சேர்த்துக்கிறேன். சகோதர சகோதரிகளே, இந்த இந்தி கூட்டணியில ஒரு பிரதம மந்திரி வேட்பாளர் இல்லாம அவங்க படுற பாடு இருக்கே, குட்டி போட்ட பூனை மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கிறாங்க 8 மாசம். யாராவது ஒருத்தர் கிடைப்பாரா? அதனால் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், 2024 பாராளுமன்ற தேர்தலில் நாம் பிரதம மந்திரி யார், வலிமையானவர் யார், உலக நாடுகள் எல்லாம் பார்க்கக்கூடிய தலைவர் யார்? இந்திய மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய தலைவர் யார் என்று பார்த்து நரேந்திர மோடி அவர்களுக்கு தாமரை சின்னத்துல வாக்களிக்கிறோம். இந்தி கூட்டணியை பத்தி ஒரே வரியில சொல்லணும்னா, இதெல்லாம் பெரிய பசங்க விளையாட்டு, சின்ன பசங்க கொஞ்சம் ஒதுங்கி போங்க அப்படிங்கிற மாதிரி. எந்த ஒரு அடிப்படை விஷயம் தெரியாம ஒரு பிரதம மந்திரி வேட்பாளர் இல்லாமல் களத்தில் இருக்கின்றார். இன்னைக்கு சென்னை பெருநகரம், தாத்தா காலத்துல, அப்பா காலத்துல, பேரங்காலத்துல எப்பொழுது மழை வந்தாலும் கூட மழை வெள்ளத்திலே தத்தளிக்கக்கூடிய ஒரு நகரமாக சென்னையை மாட்டி இருப்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனைங்க ஐயா. மழை வந்தால் தண்ணிக்குள்ள நம்ம நிக்கணும். நான் உங்களிடம் ஒன்றே ஒன்று கேட்கிறேன். 70 வருஷமா சென்னை மக்கள் மழையை பார்த்துட்டீங்க, 70 வருஷமா மழை வெள்ளத்தை பார்த்துட்டீங்க. ஏன் நீங்கள் 5 ஆண்டுகள் மோடி அவர்களுக்கு கொடுக்க கூடாது சரி பண்றதுக்கு? ஒரே ஒரு வேண்டுகோள் தாங்க ஐயா. 70 வருஷமா இதே காட்சி. மழை வந்தா அரசு பள்ளிக்கூடத்துக்கு ஓடணும், அங்க போய் இருக்கணும், வீட்டுக்குள்ள பொருள் என்னாச்சுன்னு தெரியாது. 10 ஆண்டு காலமாக சம்பாதித்த எல்லா பொருளும் ஒரே இரவிலே நாசம். அப்ப சென்னை பொறுத்த வரைக்கும் எப்படிங்க, கஷ்டப்பட்டு பாட்டாளிகளாக இருக்கக்கூடிய ஏழை மக்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிப்பீங்க, ஒரு மழை வெள்ளத்துல மறுபடியும் ஏழை ஆயிருவீங்க, மறுபடியும் 10 ஆண்டு சம்பாதிப்பீங்க, மறுபடியும் ஏழை ஆயிருவீங்க. இதாங்க ஐயா சென்னையிலே நடக்கக்கூடிய காட்சி. நான் உங்களிடம் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், 5 ஆண்டுகள் சகோதரர் வினோஜ் பி செல்வம் அவர்களே சென்னை மத்திய பாராளுமன்றத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்து காட்டுங்க. தலைகீழாக சென்னையை மாற்றி காட்டுகின்றோம். தலைகீழாக சிங்கார சென்னை என்று சொல்லி சிங்கிங் சென்னையாக மாற்றி வைத்திருக்கிறாங்க. சிங்கிங் சென்னை. நான் திமுக தேர்தல் வாக்குறுதி வந்தோடனே ஃபர்ஸ்ட் படிச்சு பார்த்தேன், சென்னை மக்களுக்கு போட்டு சொல்லியிருக்காங்களான்னு வாங்கி பார்த்தேன். திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதி வந்தவுடன் அந்த தேர்தல் வாக்குறுதியை தொடர்ந்து முதல்ல படிச்ச, என்னையா சென்னை மக்களுக்கு போட்டை காணான். இந்த தேர்தல் வாக்குறுதியிலே நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் சென்னை மக்களுக்கு ஒரு போட்டை அறிவிப்பாங்கன்னு நினைத்தேன். படகு. ஐயா, திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை பத்தி ஒருத்தர் கேட்டாங்கன்னா, இந்த தேர்தல் அறிக்கையை பத்தி சொல்லுங்க அண்ணே அப்படின்னு. தைரியம் அப்படின்னாங்க. என்னண்ணே தைரியங்கிறீங்க தேர்தல் அறிக்கையை பார்த்து? ஏங்க தைரியமா பொய் சொல்றதுக்கு ஒரு தைரியம் வேணும். 2021 திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை, சகோதரிகள் இங்க இருக்கிறீங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபாய் உரிமை தொகை. ஆனா கொடுத்திருப்பது வெறும் 30% நம்முடைய சகோதரிகள் தாய்மார்களுக்கு மட்டும். நாங்க ஆட்சிக்கு வந்தா ஒரு ஒரு எல்பிஜி சிலிண்டருக்கு மானியம் 100 ரூபாய் காணா 33 மாதம். நாங்க ஆட்சிக்கு வந்தா பெட்ரோல் டீசல் விலை 5 ரூபாய் 4 ரூபாய் குறைப்போம் காணா. இன்னைக்கு எப்படி நாங்க ஐயா அப்படியே அதே எடுத்து, கனிமொழி அக்கா தானே தலைவருங்க, அப்படி எடுத்து கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் சொன்னாங்க, நான் அப்படியே வெளியே போற மாதிரி போயிட்டு வருவேன், மக்கள்கிட்ட மனு வாங்குற மாதிரி வருவேங்க. நீ தேர்தல் அறிக்கை என்ன பண்றப்பா, இந்த 2021 தேர்தல் எடுக்கு இந்த பெட்ரோல் 5 ரூபா 4 ரூபான்னு இருந்துச்சுல்ல, அதை அடிச்சுட்டு 65 ரூபா 75 ரூபான்னு போட்டுரு. அந்த சிலிண்டர் மானியம் 100 ரூபான்னு நினைச்சல்ல, அதை அழிச்சிட்டு 500ன்னு போட்டுரு. இந்த கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் அறிவாலயத்தில் அக்கா, இந்த 2021 தேர்தல் அறிக்கை 1980 தேர்தல் அறிக்கைக்கா, அதுல இருந்து மாத்தி மாத்தி 2021 வச்சு அப்படி தாங்க ஐயா திமுகவுடைய தேர்தல் அறிக்கை. இன்னொரு கட்சி தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க.
நாங்க ஆட்சிக்கு அவங்க எம்பி தேர்ந்தெடுத்தா அவங்க வலியுறுத்துறக்காக எம்பி வேணுமா, மத்திய அரசை வலியுறுத்துறக்கு. அப்ப வினோஜ் பி செல்வம் எதுக்கு இருக்கிறாருங்க? இன்னொரு கட்சி சொல்றாங்க, எங்களுக்கு நீங்க ஓட்டு போட்டு எங்களை நீங்கள் எம்பி ஆக்கினால் மத்திய அரசை வலியுறுத்துவோம். ஐயா, மத்திய அரசிட்ட வலியுறுத்துறதுக்கு சரி, மத்திய அரசிட்ட சண்டை போட்டு வேலை வாங்குறதுக்கும் சரி, மத்திய அரசனுடைய சேவகனாக மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதியில வேலை பார்ப்பதற்கும் சரி, நமக்கு ஒற்றை வேட்பாளர் சகோதரர் வினோஜ் பி செல்வம் அவர்கள் நம்மோடு இருக்கும் பொழுது எதுக்கு நீங்க வலியுறுத்துற கட்சிக்கு ஓட்டு போடணும்? எதுக்கு நீங்க தேர்தல் அறிக்கையிலே பொய் சொல்லக்கூடிய கட்சிக்கு எதுக்கு ஓட்டு போடணுங்க? ஐயா, 65 ரூபாய் 75 ரூபாய்க்கு பெட்ரோல் இவங்க கொடுக்குறேன்னு சொன்னாங்கன்னா நீங்க தயாநிதி மாறன் அவங்க சொல்லணும், அண்ணே மாநில அரசு கொடுக்காட்டி பரவாயில்ல, மத்திய சென்னைக்கு மட்டும் நீங்க தான் அவ்வளவு பணம் வச்சிருக்கிறீங்களே, மத்திய சென்னையில் இருக்கக்கூடிய எல்லா பெட்ரோல் பம்பில் நாளையிலிருந்து 5 ரூபா 4 ரூபா குறைக்கிறோம்னு சொன்னா கூட போதும், சகோதரர் வினோஜ் பி செல்வம் அந்த எலெக்ஷன்ல இருந்து வித்ட்ராவே பண்ணிக்குவார். அவர் சார்பா நானே சொல்றேன். தயாநிதி மாறன் அவர்கள் வேற ஒன்றும் சொல்ல வேண்டாம், சகோதரர் சார்பா நானே சொல்லிடுறேன். மத்திய சென்னை பகுதிக்கு உட்பட்ட எல்லா பெட்ரோல் பம்ப்லையும் அவங்க தேர்தல் அறிக்கையில சொன்னது போல 5 ரூபா 4 ரூபா, இவங்ககிட்ட பணம் இருக்குல்லண்ணே, மாறன் பிரதர்ஸ் இல்லாத பணமா? இல்லாத பணமா? 5 ரூபா 4 ரூபாய் குறைச்சிக்கிட்டோம். இதுக்குட்பட்ட நாங்க தமிழ்நாடு முழுசும் கேட்கல. சகோதரர் அவர் சொல்லுவார், இல்லைங்க எலெக்ஷன்ல இருந்து வித்ட்ரா பண்ணிக்க, குறைந்தபட்சம் அதனாச்சும் கேளுங்க. செய்ய மாட்டாங்க. அதனால் தான் அன்பு சகோதரர் நமக்கு ஒரு வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் அவர்கள் இங்க தேவைப்படுறாங்க வேலையை செய்வதற்கு. இன்னைக்கு பாருங்க, அக்குமாருக்கு திருநெல்வேலிக்காரர், அக்குமாருக்கு ராதாபுரத்துக்காரர், திருநெல்வேலிக்காரங்க எப்படி சூடா இருப்பாங்களோ அதே போல வினோஜ் பி செல்வம் எப்படி சென்னையில வேறு வேறு பகுதியிலிருந்து வந்து சென்னையில குறிப்பாக வட தமிழ்நாட்டிலிருந்து சகோதரர்கள் இங்கே வந்து சென்னையை வலிமைப்படுத்தியிருக்கின்றார்கள். அதுபோல் திருநெல்வேலியிலிருந்து வந்த வினோஜ் பி செல்வத்தை பார்த்து எந்த ஊருக்காரன் தயாநிதி மாறன் அவங்க கேட்கிறாங்க. நான் கேட்கிறேன், நீங்க முதல்ல எந்த ஊருக்காரங்க நீங்க சொல்லுங்க. நீங்க முதல்ல சகோதரரை பார்த்து அக்மார் திருநெல்வேலிக்காரர் ராதாபுரத்துக்காரரை பார்த்து கேள்வி ஏற்பட்டு முன்பு நான் உங்களை கேட்கிறேன், நீங்க எந்த ஊருக்காரங்க? தயவு செஞ்சு இந்த விஷப்பரிச்சைக்கு எங்களை இழுக்காதீங்க, அப்புறம் வேற மாதிரி ஆயிரும், நீங்க எங்கிருந்து வந்தீங்கன்னு சொல்ல வேண்டிய ஆயிரும். அதெல்லாம் வேண்டாம். இங்க எல்லா மக்களும் ஜாதி மதத்தை தாண்டி, மாநிலத்தை தாண்டி, மொழியை தாண்டி சென்னை மக்கள் என்று வாழும் பொழுது எதற்கு பிரிவினை அரசியல் செய்வதற்காக தயாநிதி மாறன் அவர்கள் கிளம்பி இங்கே சுற்றி கொண்டிருக்கின்றார். ஆனால் சகோதர சகோதரிகளே, இவருடைய வெற்றி என்பது நீங்க உறுதிப்படுத்திட்டீங்க. இன்னைக்கு நாம் கேட்பது இமாலய வெற்றியை நீங்க கொடுக்கணும். அது ஒரு மெசேஜுங்க ஐயா. இது போன்ற குடும்பங்கள் அரசியல இருக்கவே கூடாது. இது போன்ற கட்சியில இதற்கு முன்னாடி என்னங்க ஐயா, ஹிந்தி மக்களை பத்தி தவறா பேசுவாங்க. பாத்துக்கீங்களா? இங்க நிறைய நம்முடைய அன்பு சொந்தங்கள், வட மாநிலத்தை சார்ந்த அன்பு சொந்தங்கள் இங்க இருக்கிறாங்க. ஹிந்தி மக்களை பத்தி, ஹிந்தி பேசக்கூடிய, மாற்று மொழி பேசக்கூடிய மக்களை பற்றி ஐயா தெரியும். இன்னைக்கு சென்னை எடுத்துக்கங்க, தெலுங்கு மொழி பேசக்கூடிய அன்பு சகோதரர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? நான் தெரியாம கேட்கறேங்க, தெலுங்கு மொழி பேசுறவங்க இருந்தா கொஞ்சம் கை தூக்குங்க பார்க்கலாங்க ஐயா. பாருங்க, நம்முடைய அன்பு சகோதரர்கள் சுந்தர தெலுங்கு பேசக்கூடியவங்க சென்னையில் இருக்கிறாங்க. நாங்க என்னங்க ஐயா சொல்றோம்? சகோதரர் வினோஜ் பி செல்வம் அவர்கள் வரும் பொழுது புதிய கல்விக் கொள்கையில மூன்றாவது மொழி உங்களுக்கு பிடித்த மொழி நீங்க படிங்கன்னு தான் நாங்க சொல்றோம். முதல் மொழி தமிழ் மொழி படிங்க, இரண்டாவது மொழி ஆங்கில மொழி படிங்க, மூன்றாவது மொழி உங்களுடைய குழந்தைகள் அந்தந்த பள்ளிக்கூடத்துல மூன்றாவது மொழி உங்களுக்கு பிடித்த மொழி. அப்ப நீங்க தெலுங்கு பேசக்கூடிய சமுதாயம் இங்க இருக்கிறீங்க. உங்களுடைய குழந்தைகள் தெலுங்கு படிக்க வேண்டும் என்றால் இங்க இருக்கக்கூடிய கிளஸ்டரை நீங்க முடிவு பண்ணி மூன்றாவது மொழி தெலுங்கு மொழி என்று சொன்னால் அந்த பள்ளிக்கூடத்துல தெலுங்கு சொல்லி கொடுப்பாங்க. இதுதான் புதிய கல்விக் கொள்கை. இல்ல மலையாளம் பேசுறவங்க இருக்கிறீங்க, இல்லைங்க எங்களுடைய கிளஸ்டர் பள்ளிக்கூடத்துல எங்களுக்கு மலையாளம் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்றால் புதிய கல்விக் கொள்கையில மூன்றாவது மொழி மலையாளம். இல்ல ஹிந்தி பேசக்கூடிய நண்பர்கள் இருக்கிறாங்க, அவர்கள் குழந்தை அவர்களுடைய தாய்மொழியை பேச வேண்டும் நினைக்கிறாங்கன்னா அந்த கிளஸ்டர் பள்ளிக்கூடத்துல ஹிந்தி மொழி சொல்லிக் கொடுப்பாங்க. நீங்க சொல்லுங்க, இதுல என்ன தப்புங்க? இதை எதற்கு எதிர்க்கிறாங்க? இவர்களுடைய குழந்தைகள் கான்வென்ட் பள்ளியிலே பல மொழிகளை படிக்க வேண்டும், ஆனா நம்முடைய குழந்தைகள் அரசு பள்ளியில 2 மொழியை மட்டும் படிக்க வேண்டும். 70 ஆண்டு காலமாக அந்து போன ரீலை ஓட்டிக்கிட்டே இருக்கானுங்க ஐயா. அதனால் இந்த முறை நீங்கள் வினோஜ் பி செல்வம் அவர்களை வெற்றி பெற செய்யும் பொழுது ஒரு எம்பி மட்டும் கிடைக்கலீங்க, சென்னையினுடைய தலைநகர தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு வல்லமை பொருந்திய தலைவர் உங்களுக்கு கிடைக்கிறார். அது நீங்க நல்லா உணர்ந்துக்கணுங்க. இன்னைக்கு வட மாநிலத்துக்கு போனா அங்க இருக்கக்கூடிய அன்பு சகோதரனை திட்டுறாங்க, மோடி ஐயாவை போய் தமிழ்நாட்டிலே உட்கார வச்சுக்கிட்டீங்க, இந்த பக்கம் விடவே மாட்டீங்களா? அவர் உலகத்துல எங்க போனாலும் தமிழ் மொழியை பத்தி தான் பேசுறார், இதனுடைய பெருமையை மட்டும் தான் பேசுகின்றார். இன்னைக்கு மோடி ஐயா 5 மணிக்கு நம்முடைய பூத்து தலைவர்களோடு பேசினாங்க தொலைபேசி மூலமாக. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பூத்து தலைவர், இந்தியாவில எந்த பூத்து தலைவர்களும் இந்த பாராளுமன்ற தேர்தல் இதுவரை பேசவில்லை. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியுடைய பூத்து தலைவர்கள் நேரடியாக தொலைபேசி 5 மணிக்கு. அதுல மோடி சொல்றாங்க, தமிழ் மொழியை பேசவில்லை என்கின்ற வருத்தம் எனக்கு மிகப்பெரிய வருத்தமாக இருக்கிறது. இவர்கள் சொல்லுகின்றார்கள், மோடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மக்களுக்கும் எதிரிங்கிறார். உண்மையாலுமே ஒரு எதிரி தமிழ்நாட்டில் தமிழினத்துக்கு எதிராக இருக்கின்றார்கள் என்றால் அண்ணன் ஸ்டாலின் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். அவர்கள் தான் உண்மையான எதிரி. தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை குழி தோண்டி புதைச்சாச்சு, குழி தோண்டி புதைச்சாச்சு. இன்னைக்கு 33 மாதமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக ஏதாவது தேர்தல் பிரச்சாரத்துல அவங்க செஞ்ச சாதனையை பத்தி 1 2 பேசுறாங்களாங்க ஐயா? அவர்கள் 33 மாசம் நான் செஞ்சேன் அப்படின்னு 1 2 3 4 5 பேசுறாங்களா? இல்லை. 1960 பழைய டேப் ரெக்கார்டர் அப்படியே கேட்டுட்டு அண்ணன் ஸ்டாலின் அண்ணன் மேடைக்கு இருந்து மைக் எடுத்து வடக்கு தேய்கிறது, தெற்கு இது வாழுகிறது, அது இது ஹிந்தியை திணிக்கிறாங்க. சகோதரே, மக்கள் நீங்கள் தெளிவாக இருக்கின்றீர்கள். நடக்கக்கூடிய இந்த தேர்தல் என்பது நாட்டுக்கான தேர்தல். நம்முடைய நாட்டில் பலம் பொருந்திய தலைவர் யார் இந்தியாவினுடைய பிரதமராக வர வேண்டும் என்று தீர்மானிக்கக்கூடிய தேர்தல்.
இன்னொரு கட்சி இருக்கிறாங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். கவுன்சில் எலெக்ஷன் நினைச்சு அவங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்சி கவுன்சில் எலெக்ஷன் அவங்க வீதி வீதியா, இன்னொரு கட்சி 1960 சட்டமன்ற தேர்தல் ஒரு கட்சி. சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு களத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி, நம்முடைய அன்புக்குரிய கூட்டணி கட்சியினுடைய எல்லா தலைவர்கள் தொண்டர்கள் தான் களத்தில் இருக்கிறாங்க.